பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாம மகிமைப்படுவதாக. வாழுகின்ற இந்த உலகத்தில் மனிதர்களாகிய யாவரும் அதிக நாட்கள் நல்ல சுகபலத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். அதில் தவறு ஒன்றுமில்லை. அதற்காக பல முயற்சிகளை மனிதர்கள் வெவ்வேறு நிலையில எடுப்பதை நாம் பார்ப்பதுண்டு. ஒருவேளை செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, ஏழை எளியவர்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய சரீரத்தை பேணி பாதுகாத்து அதிக நாட்கள், வேதம் சொல்லுகிறது ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது, பலத்தின் மிகுதியினால எண்பது என்று சொல்லி சொல்கிறது. மனிதர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு ஆமா சுகபலத்தோடு நீண்ட நாட்கள் வாழ்ந்தால் நலமாக இருக்குமே என்று சொல்லி விரும்புகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. செல்வந்தர்களை பார்த்தீங்கன்னா காலை பொழுதுல சாலை ஓரங்களில இங்கும் அங்குமாக நடக்கிறத பார்க்க முடிகிறது. எல்லா தரப்பட்ட மனிதர்களும் இன்றைக்கு நடப்பதையும் உடற்பயிற்சிகள் செய்வதையும் பார்க்க முடிகிறது. உணவு கட்டுப்பாட்டில் கூட அதிகமான முயற்சிகளை எடுக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ நீடித்த நாட்களாய் வாழ வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறோம். இதை குறித்து வேதம் என்ன சொல்கிறது என்பதை நம் யாவரும் அறிந்திருந்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவரும் விரும்புகிறார். அதை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். நீங்கள் நானும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். ஆமென். அதை உணர்த்தும் வண்ணமாக ஒரு அருமையான வசனத்தை மாத்திரம் தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். யாத்திராகம புத்தகம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. உன் நாட்கள் நீடித்திருக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயேயானா தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணணுமா? Even I should honour our father and mother. நம்முடைய தாய் தகப்பனை கனம் பண்ணுகிறோமா? கனம் பண்ணுகிற மனுஷன் நீடித்த நாட்களாய் வாழுவதற்கு கர்த்தர் கிருபை செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் நேர்த்தியாக புதிய ஏற்பாட்டில் பவுல் எபேசியருக்கு எழுதும் பொழுது அருமையாக எழுதுகிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. நன்மை உண்டாயிருப்பதற்கும் சரி, நீடித்த நாட்களை நம்ம பெற்றுக்கொள்வதற்கும் சரி, தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணணுமா? இது முதலாம் பிரதான கற்பனையாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் அருமையாக நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீங்களும் நானும் நம்முடைய பெற்றோர்களை கனம் பண்ணுகிறோமா? இன்றைக்கு நிறைய முதியோர் இல்லத்தை பார்க்க முடிகிறது. இயேசுவை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் நம்முடைய பெற்றோர்களை முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பி விடுகிறோம். ஒருவேளை அப்படி செய்கின்றவர்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீர்களானா, அப்படி செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களானா, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நான் என்னுடைய பெற்றோர்களை கனம் பண்ணுவேன். அன்போடு அவர்களுடைய முதிர் வயதில் நீங்களும் நானும் பெற்றோர்களுக்கு, முதியவர்களுக்கு நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு அழைக்கப்படுகிறோம். அன்பை வெளிப்படுத்துவோமேயானா அது உங்களுக்கு எனக்கும் நீண்ட ஆயுசை கொடுக்குமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, செய்து பாருங்க. இயேசுவே, நானும் என் தாய் தகப்பனை கனம் பண்ண விரும்புகிறேன். கனம் பண்ணி பாருங்க. முதல்ல ஆண்டவர் இயேசுவுக்கு கீழ்ப்படிங்க, அவர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிங்க. அதோடு சேர்த்து தாய் தகப்பனையும் நம்ம கனம் பண்ணுகிற பட்சத்தில் ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவாராம். ஆண்டவர் இயேசுவின் சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, எனக்கு நீண்ட ஆயுளை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில் உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக கூடி வர கர்த்தர் கொடுக்கிற இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, நீடித்த ஆயுசை பெற்றுக்கொள்வதற்கு மனிதர்களாகி நாங்கள் யாவரும் வெவ்வேறு முயற்சிகளை எடுக்கிறத ஆண்டவரே நீரும் அறிந்திருக்கிறீர், அநேகரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் வேதத்தின் மூலமாக எங்களுக்கு தெளிவாய் காண்பித்துக் கொடுக்கிறீர். ஏசப்பா, உங்களுக்கு பிரியமாய் நடந்து வசனங்களுக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து அதோடு சேர்த்து ஆண்டவரே எங்களுடைய தாய் தகப்பனை நாங்கள் கனம் பண்ணுகிற பட்சத்தில் நீடித்த நாட்களாய் நாங்கள் வாழுவதற்கு எங்களுக்கு நீர் கிருபை செய்கிறீர் என்பதை காண்பித்துக் கொடுக்கிறீரே. அப்படிப்பட்ட கிருபையினால் எங்களை அலங்கரிங்க சுவாமி. எங்களுடைய பெற்றோர்களை கனம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன் மூலமாய் நன்மையும் சுகமும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும். கர்த்தர் செய்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு நன்றி செலுத்துகிறோம். தேவையுள்ள மக்களுக்கு உடைய சித்தத்தின்படியே தேவைகளை சந்தித்துக் கொடுங்க. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.